சாட்சியாக வாழ்வதில் இருக்கிற சவால்கள். அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, அவர் சொன்னார், நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்போ இந்த சாட்சியாய் இருக்கிறதுல அநேக சவால்கள். நம்முடைய சாட்சி, தேவன் நம்மை குறித்து சாட்சி அவர் சொல்லணும். அவர்கிட்ட இருந்து என்ன வரணும்? சிலர்லாம் சாட்சி சொல்லுவாங்க, கேட்டிருக்கிறீங்களா? பரலோகமே அப்படியே பரிதாபமாக பார்க்கும், இதெல்லாம் ஒரு சாட்சியாடா, இதெல்லாம் சொல்றதுக்கு இது வேற முன்னால் வந்திருக்கியா? ஏன்னா இவருக்கு முன்னால் எனக்கு உடம்பு ரொம்ப வலியாக இருந்தது, ஒரு இந்த மாத்திரையை போட்டேன், அதை போட்டேன், அவர்கிட்ட போயிட்டு வந்தேன், டாக்டர் இதை கொடுத்தாரு, முன்னால் விடாமல் குடித்தேன், நல்லாயிட்டேன்னா இப்படி ஒரு சாட்சி சொல்கிறதுக்கு நீ பேசாமல் என்ன பண்ணியிருக்கலாம்? ஏன்னா நம்முடைய சாட்சிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னால் தேவன் சொல்லணும். பாருங்களேன், இயேசுசாமியை குறித்து எது சாட்சி கொடுக்குதாம்? பிதா அனுப்பும்போது சொல்லி அனுப்பிச்சாராம், இதெல்லாம் கவனமாக செஞ்சுட்டு வா, இதெல்லாம் போய் நிறைவேற்றி விட்டு வா என்று சொல்லி அவர் எனக்கு ஒன்றை கற்பித்தார், செய்யும்படி சிலவற்றை சொன்னார், அதெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். அந்த கிரியைகள் என்னை குறித்து என்ன செய்தான்? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்முடைய எந்த கிரியைகள் நம்மை குறித்து சாட்சி சொல்லும்? நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிறதுக்கு எந்த கிரியைகளை செய்து வைத்திருக்கிறோம்? நம்முடைய கிரியைகள் நமக்காக என்ன செய்யணுமா? ஏசாமி சொல்லுகிற போது சொன்னார், நான் உங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் வியாதிப்பட்டு இருந்தபோது என்னை பார்க்க வந்தீங்க, நான் வஸ்திரம் இல்லாத இருந்தபோது எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க, ஆகாரம் இல்லாத போது ஆகாரம் கொடுத்தீங்க. அவங்க கேட்டாங்க, ஆண்டவரே இதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே ஒரு நாள் உங்களுக்கு செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அப்போ பாருங்களேன், அந்த கிரியைகள். இன்னைக்கு என்ன கிரியை செய்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய கிரியைகள் நம்மை குறித்து என்ன சாட்சி சொல்லும்? தேவனுக்கு முன்பதாக சாட்சி சொல்வதற்கான கிரியைகளை வைத்திருக்கிறோமா? ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். எங்கே? யூதேயாவிலும் எருசலேமிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் உங்க கிரியைகள் எனக்கு சாட்சி சொல்லணும். கிரியைகளை நடப்பிக்கணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கிரியைகளை நடப்பிக்கிறதுல ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, நாம பிரயாசப்படுகிற போது ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நம்மாலே வாழ முடியும். அந்த கிரியைகள் தான் சாட்சி சொல்லணும். நாம் எப்படி இருக்கிறோம், என்ன செய்கிறோம், பேச்சு ஒன்று செயல் ஒன்றா இருந்தால் என்ன செய்ய முடியாது. ஒரு காலம் தேவனுடைய நாமம் நம் மூலமாய் மகிமைப்படுகிறது இல்லை.